இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தோழர் வீர பழனி என்ற புதுகை அரசு அவர்களே, என்னையெல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கிற தோழர் புரட்சி வளன் அவர்களே, இதில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பேசி அமர்ந்திருக்கிற அண்ணன் நாவேந்தன் அவர்களே, தோழர் மதியழகன் அவர்களே, தோழர் மாரியப்பன் அவர்களே, தோழர் ஜெயராமன் அவர்களே, தோழர் கிருஷ்ணா அவர்களே, உதயகுமார் அவர்களே, சந்திரமோகன் அவர்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்து தன்னுடைய களப்பணி மூலமாக சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்த மாவட்டத்துடைய செயலாளர் ஆற்றல் மிகு களப்போராளி அருமை அண்ணன் சுமா செல்வராசு அவர்களே, இதில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திருவாரூர் தெற்கு மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் வெற்றி அவர்களே, நாகை வடக்கு மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் அருட்செல்வன் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் வீத்தா செல்வம் அவர்களே, இறுதியாக நன்றுரை ஆற்ற இருக்கிற அருமை தோழர் விடுதலை அரசன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தன்னுடைய ஆற்றலால் சிறப்பான கருத்துக்களை இந்த அரசாங்கத்திற்கும் ஆதிக்கவாதிகளுக்கும் எடுத்துரைத்து அமர்ந்திருக்கிற வாஞ்சை கரிகாலன் அவர்களே, இந்த நிகழ்வை ஊடகப்படுத்திக் கொண்டிருக்கிற அருமை தோழர் சந்திரன் அவர்களே, அண்ணன் சேட் அவர்களே, அருமை தோழர் வாகை நிலவன் அவர்களே, இங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்த வேதை என்கிற வரலாற்று மண்ணினுடைய பொறுப்பாளர்களை, மாநில மாவட்ட அணி ஒன்றிய நிர்வாகிகளை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாள் பட்ட பகலில் பொதுமக்கள் எல்லாம் நடமாட்டத்தில் இருந்தபோது காவல்துறையின் அடாவடித்தனத்தால் வேடிக்கை பார்த்த நிலையில் எம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைவர் வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய சிலையை நடு ரோட்டிலே வைத்து ஒரு சாதி வெறி பிடித்த அயோக்கியன் தான் வைத்திருந்த சுத்தியலால் அடித்து நொறுக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு இந்த செய்தி நாடு தழுவிய அளவில் ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளியை தந்த மாவட்டம் இந்த வேதாரண்ய மாவட்டம். பட்ட பகலில் காவல்துறையின் பாதுகாப்போடு சட்டத்தை வடித்து இந்த நாட்டை இன்று வரை பாதுகாத்துக் கொண்டிருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை உடைத்த மாவட்டம், ஒரு கலங்கப்பட்ட மாவட்டம். ஆக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை உடைக்கிறார் என்று சொன்னால் இவரிடத்தில் எப்படி நியாயத்தை நாம் எதிர்பார்க்க முடியும்? இதை வெட்கக்கேடு என்னவென்று சொன்னால் காவல்துறையும் கைகட்டி வேடிக்கை பார்த்தது என்பதுதான். அருமை தோழர்களே, காலம் காலமாய் ஆடு மாடு மேய்த்த சமூகம் அடக்குமுறைக்கு ஆள்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடந்த சமூகம் என்று அரசியல் பேசுகிறது. உங்களுக்கு எரிச்சலாக தான் இருக்கும். காலில் விழுந்து கையை பிடித்து காலை பிடித்து ஆட்சிக்கு வந்த எடப்பாடி அவர்களே, உங்கள் கட்சி தொண்டர்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் எழுத தொடங்கினால், பேச தொடங்கினால், விமர்சிக்க தொடங்கினால் நீங்கள் எல்லாம் தாங்க மாட்டீர்கள். இதை நான் எச்சரிக்கையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆடு மாடு மேய்த்த சமூகம் தன்னுடைய பிரச்சனைக்காக ரோட்டில் இறங்கி போராடுகிறது என்று சொன்னால் எழுச்சி தமிழுடைய வளர்ப்பு. தலைவரை பாருங்கள், அவரிடத்தில் நீங்கள் அன்பை கற்றுக்கொள்ளலாம், அரவணைப்பை கற்றுக்கொள்ளலாம், இன்னும் சொல்ல போனால் பேச கற்றுக்கொள்ளலாம். எடப்பாடிக்கு அரை மணி நேரம் மைக்கை பிடித்து மக்களின் பிரச்சனையை பற்றி பேச முடியுமா? சட்டசபையிலே அவர் சாதித்தது என்ன? அயோக்கியர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகள் எப்படியாவது அவருடைய கூட்டணிக்கு வரும் என்று காத்து கிடந்தார்கள். அந்த கதவையெல்லாம் பூட்டுகிற ஒரு சக்தியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எங்களுக்கும் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பில்லை என்று தெரிந்தவுடன் அவர்கள் விமர்சனத்தை பேசுகிறார்கள், அவதூறை பரப்பி வருகிறார்கள். எந்த விதத்தில் நியாயம்? எழுதுவதிலும் பேசுவதிலும் விடுதலை சிறுத்தைகளை நீங்கள் போட்டி போட முடியுமா? ஒரு கான்செப்டை, ஒரு தலைப்பை அடித்து உங்களால் அரை மணி நேரம் பேச முடியுமா? தினம் தினம் 24 மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கிற உன்னத தளபதி, ஒரு உன்னத தலைவர், மக்கள் போற்றும் மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் டாக்டர் அண்ணன் அவர்கள். அவர் பெயரை சொல்வதற்கு கூட உங்களுக்கு நாய்க்கு கிடையாது, தகுதி கிடையாது. ஆனால் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கொச்சைப்படுத்துகிறார் என்று சொன்னால் எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்? எப்படி நாங்கள் சகித்துக் கொள்வோம்? தனி வாழ்க்கையிலும் சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் தன்னுடைய இளமை முழுவதும் இந்த சமூக மாற்றத்திற்காக ஒப்படைத்து போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவர், எங்களுடைய இரண்டாம் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் என்று போற்றப்படக்கூடிய தலைவரை நீ இழிவுபடுத்துகிறாய்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய போலீஸ் என்ன செய்கிறது? எதையோ தாழ்த்தப்பட்டவன் விடுதலை சிறுத்தை கட்சி என்கிற பெயரில் எதையாவது பேசியிருந்தால் இந்நேரம் தடுப்பு காவலில் கைது செய்திருப்பார்கள். குண்டர் தடுப்பு சட்டம் அவர் மீது பாய்ந்திருக்கும். ஏன் இந்த மௌனம்? காவல்துறையின் இந்த மௌனத்திற்கு என்ன காரணம்? சாதி வீரர்களுக்கு துணை போவதை விட உண்மைக்கு துணை போகுங்கள். தமிழக காவல்துறை என்பது பொதுமக்களால் பாராட்டக்கூடிய போற்றக்கூடிய ஒரு துறை. ஆனால் உங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இழந்து விட்டது தோழர்களே. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று சொன்ன புரட்சியாளர் அம்பேத்கர் பறந்த பூமி. சாதி ஒழிப்பை மக்கள் விடுதலை என்று ஒரு அரசியல் கட்சி தமிழகத்தில் மட்டுமல்ல உலகத்திலேயே ஒரு கொள்கையை சொல்லி பேசுகிறேன் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். ஏன் எடப்பாடி உன்னால் சாதி ஒழிப்பை பற்றி பேச முடியுமா? சமத்துவத்தை பற்றி இங்கு பேச முடியுமா? ஆக எதையும் பற்றி பேச முடியாமல், வாய் திறக்காமல், வாயிருந்து மௌனமாக மக்களின் வாக்குகளை வாங்கி ஏசி ரூமில் ஆட்சி செய்கிற உங்களுக்கு எங்களுடைய வலியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? எவ்வளவு பெரிய கேவலம்! எங்கே உள்ளூர் தொலைக்காட்சி இன்னைக்கு தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழை பேசினாதான் உங்களுக்கு சோறு. அன்றாடம் சாப்பிடணும்னா எழுச்சி தமிழை பற்றி பேசணும், அவதூறு பேசணும், அரசியல் பண்ணணும், அதுல சோறு சமைச்சு சாப்பிடணும். கம்யூனிட்டி போயிடலாம். அப்படியே என் தலைவன் தான் அவனுக்கு சோறு போடுறான், என் தலைவர் தான் அவனுக்கு சோறு போடுகிறார் என்பதுதான் எங்கள் நிதர்சனமான உண்மை. மக்கள் எல்லாம் போற்றுகிறார்கள், பாராட்டுகிறார்கள், தூக்கி கொண்டாடுகிறார்கள். ஏண்டா 35 ஆண்டு காலம் தன்னுடைய இளமையை இந்த மக்களுக்காக ஒப்படைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி மக்களை எல்லாம் அரசியல் படுத்தி அங்கீகாரம் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அந்த தலைவர் எத்தனை விமர்சனத்தை பார்த்திருப்பார்கள், உன்னை போல ஆட்களை எத்தனை நபர்களை சந்தித்திருப்பார்கள். எங்க தலைவர் ஜெயலலிதா அம்மாவை சந்தித்தவர், அம்மையார் ஜெயலலிதா அம்மையாரிடம் புகழை பெற்றவர், போற்றப்பட்டவர், துதிப்பாடியவர் கிடையாது. நாங்கள் காலில் விழுந்து பதவிக்கு வந்தவர் கிடையாது. என் உரிமைகளை என் உணர்வுகளை ரோட்டில் இறங்கி போராட முடியும் என்கிற தகுதியை எங்களுக்கு கொடுத்தவர் மாபெரும் தலைவர் எழுச்சி தமிழர்கள். இன்னைக்கு அவர் என்ன பேசுவார் என்று ஊடகம் எல்லாம் காத்திருக்கிறது. பாலிமர் ஒரு தொலைக்காட்சி, அது பாலிமர் தொலைக்காட்சியா அது பாலியல் தொலைக்காட்சியான்னு தெரியல.
விமர்சனத்தை மட்டுமே ஒளிபரப்பி ஒளிபரப்பி, இல்லாத ஒன்றை ஒளிபரப்பி, பொய் செய்தியை ஒளிபரப்பி ஊடக வெளிச்சத்தில் அவர்கள் சம்பாதிக்கிறார்கள். ஒரு பிரஸ் மீட், ஒரு பத்திரிகை சந்திப்பில் தலைவர் அவர்கள் எதையுமே மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்க மாட்டாங்க. ஒரு மாபெரும் வெளிப்படையான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர்கள். அங்கே இருக்கிற கட்சி காலத்திலே உரிமையாக பேசிக் கொண்டிருந்த போது, அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு தொடங்காத போது உரையாடலை எடுத்து, திருட்டுத்தனமாக எடுத்து, போலித்தனமாக எடுத்து, பொறுக்கித்தனமாக எடுத்து ஒளிபரப்பி அதில் மகிழ்ச்சி அடைகிறார். ஆக ஒரு நேரத்தில் ஊடக வெளிச்சம் என்பது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்று கையசைத்தாலும் செய்தி, தலையசைத்தாலும் செய்தி, தலைவர் திருமாவளவன் இல்லை என்றால் உங்களுக்கு செய்தியே இல்லை என்கிற அளவிற்கு இன்று ஊடக வெளிச்சத்தை நாங்கள் பெற்றிருக்கோம் என்று சொன்னால், தமிழகத்தில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக, ஒரு தவிர்க்க முடியாத தலைவராக விடுதலை சிறுத்தைகள் எந்த பக்கம் இருக்கிறார்களோ அந்த பக்கம் தான் வெற்றி பெற முடியும் என்கிற ஒரு மாற்றத்தை இந்த மண்ணில் உருவாக்கி இருக்கிறார். 35 ஆண்டுகால உழைப்பு, குடும்பத்தை துறந்தார், திருமணத்தை துறந்தார், வயதை துறந்தார், இளமையை துறந்தார். இப்படி அனைத்தையும் துறந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடுகிற எழுச்சி தமிழர்களை இன்று நீ கல்லால் அடிக்கிறாய், காழ்ப்புணர்ச்சி கொண்டு பேசுகிறாய். நிச்சயம் தலைவர் சொன்னது போல் பூ கொண்டு எறியும் காலம் விரைவில் வரும். தேவையை அறியாமல் போராட முடியாது, போராட தெரியாமல் நீ வாழ முடியாது என்று சொல்லி வாய்ப்புக்கு.